இதுதான் MOU. அதனால இது மக்களே நீங்கள் ஏமாறாதீர்கள். எங்களுக்கு விவரம் தெரியும், எங்களுக்கு தெரியுதுனால உங்களுக்கு சொல்றேன். நான் கேட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். 18,000 கோடி நீங்கள் முதலமைச்சர் போய் நீங்களே போய் கஷ்டப்பட்டு ராபகலும் தூங்காம America, Spain, Japan, Singapore, Dubai போயிட்டு 18,000 கோடி ரூபாய் முதலீடு நீங்கள் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறீங்களே, அதுல எவ்வளவு முதலீடு நடந்தது? ரெண்டாவது, அதுல எத்தனை பேருக்கு வேலையை கொடுத்தீங்க? ரெண்டே ரெண்டு கேள்வி தான் நான் கேட்கிறேன். வெள்ளறிக்கை நான் கேட்டு பார்த்துட்டேன். அவங்க கொடுக்குற நிலையில இல்லை, கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா ஒன்றும் நடக்கல. ரெண்டு கேள்வி, 18,000 கோடியில எவ்வளோ முதலீடு நடந்தது, ரெண்டாவது எத்தனை பேருக்கு வேலையை கொடுத்தீங்க, அவ்வளவுதான். ரெண்டே கேள்வி. முதலீட்டாளர்கள் மாநாடு அப்படின்னு நடத்தினாங்க. எவ்வளவு இங்க அமெரிக்காவில இருந்து வெளியில இருந்து வந்து டூர் வந்துட்டு சென்னை பார்த்தாங்க, மாவடி மறந்து போய் டாட்டா காமிச்சு கையெழுத்து போட்டு போயிட்டான். கடைசியில பார்த்தா அவ்வளோ அது வெள்ளரிக்கை குடியா? அதான் எங்களால் கொடுக்க முடியாது. செஞ்சாதானே, இருந்தா தானே. போய் சொல்லி தயாராக உஷாரா இருங்க. அதை நடைபயணம் நான் மேற்கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக சென்னை மக்களே, ஒரு புரட்சியை ஏற்படுத்துங்கள். ஆட்சி மாற்றம் உங்களால் தான் முடியும், உங்களால் நிச்சயமாக முடியும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் சொல்கின்றேன், நீங்க 22 தொகுதிகளை நீங்கள் ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு வாக்களித்து கொடுத்தீர்கள். அந்த ஒரே காரணத்தால் தான் இவர்கள் ஆட்சியில் நீங்கள் அமர்த்தினீர்கள், ஆட்சிக்கு வந்தார்கள், ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீங்க மட்டும் நீங்க மனசை மாத்திட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, சாப்டர் ஓவர், சாப்டர் க்ளோஸ். அது உங்களால் செய்ய முடியும். சென்னை மக்கள், சென்னை வாசிகள், சென்னை மக்கள் அதை அவசியமாக இந்த மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். எல்லா பகுதியிலும் எல்லா இடத்துலையும் பிரச்சனை, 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 பிரச்சனை. இதை இன்னும் எவ்வளோ நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம், பேசலாம், எவ்வளோ செய்யலாம். இந்த மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்ற என் எண்ணம். அதனால் இந்த நடைபயணம் உங்களுடைய உரிமைகள், எவ்வளோ உரிமைகள் இருக்கிறது, அந்த உரிமைகள் மீட்டெடுக்க வேண்டும். அதற்கு என்னவென்று உங்கள் அந்த உரிமைகளை உங்களுக்கு தெரிய வேண்டும், தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இங்கே நாங்கள் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். இதற்கு நீங்கள் எல்லாம் தயார் நிலையில் இருங்கள். இன்னும் 6 மாதத்திலே தேர்தலுக்கு தயாராகுங்கள். ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். உங்களால் நிச்சயமாக முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. குறிப்பாக என் தம்பிகள், என் தங்கைகள் நிச்சயமாக மாற்றத்தை கொண்டு வாருங்கள்.